எதுவுமே வராத ஒரு இடமாக. வா பத்தியா, நாம விட்ட பிள்ளை நிறைய வந்திருக்கு. எங்க போற? அந்த எப்பவும் வெள்ளையில பார்த்தது பத்தியா, தம்பி கலர் சட்டையே போட மாட்டார். ஆனா இன்னைக்கு கன்னி குடும்பத்தின் குழந்தைகளோடு அவரும் தன்னை ஐக்கியமாக்கி உங்களோடு ஒருவராக இருக்கிறார். கொஞ்சம் ஆஹ் உற்சாகப்படுத்துங்க. மனசு வேணும் ஐயா. பணம் இருக்கும், ஆனா கொடுக்கிற மனசு வேணும். எங்க கிட்ட பணம் இல்லை, மனசு இருக்கு, நிறைவு இருக்கு. உங்களை ஒரு சொத்தாக நாங்க என் அன்பு தம்பி சம்பாதிச்சிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு, நான் எவ்வளவு மனமகிழ்வோடு வந்திருக்கேன் தெரியுமா, எவ்வளவு சந்தோஷமா வந்திருக்கேன் தெரியுமா. என் தம்பி இன்னும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா வாழ்த்துங்க எல்லோரும். உங்கள் வாழ்த்தொலிகள் ஒவ்வொன்றும் வரமாக மாறும். திரு பொன்பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.